இப்போ நான் வந்து துறவிக்காடுன்னு ஒரு ஏரியா வந்திருக்கேன். எல்லாரும் வந்து நான் கஷ்டப்படுறேன், மாடி வீடு பெரிய வீடு எல்லாம் இருக்கேன் அப்படி இப்படின்னு நினைக்கிறோம். இது எல்லாரும் நான் கஷ்டப்படுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ ஒரு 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 ஏரியாவை காமிக்கிறேன். இப்போ இது வந்து பட்டுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து துறவிக்காடுன்னு ஒரு ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஏரி, இந்த பக்கம் ஆறு, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட் வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. எவ்வளோ மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளாம் எந்த எங்கேயோ இருந்துட்டு நம்ம கஷ்டப்படுற கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு கீழே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, லைவாக எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வந்திருக்கேன். அவங்க வீடு, அவங்க இருக்கிற இடத்த எல்லாம் பாருங்களேன். உங்க பேர் என்ன?
என் பேர் முனியப்பா சார்.
எவ்வளோ நாளா இருக்கீங்க?
இங்கே எங்கள் அப்பா அம்மா காலத்துல எங்கள் அப்பா அம்மா முப்பது வருஷமா இருக்காங்க.
எப்படி கரண்ட்டும் இல்லை, இந்த பக்கம் ஏரி, இந்த பக்கம் ஆறு, எப்படின்னு இதுல இருக்கீங்க?
எல்லாம் மெழுகுவர்த்தி தான். நைட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருந்து பாம்பு வரும்ல, பிள்ளைய வச்சுக்கிட்டு பாம்பு நைட்ல தூங்க முடியாது.
ம் ம்
பாம்பு எப்போ பார்த்தாலும் பாம்பு அது இது பூச்சி போட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்.
ம் ஏன் நீங்க கவர்மெண்ட் இடம் கொடுத்துருக்காங்க, அங்க போலாம்ல?
உங்களை வச்சுக்கிட்டு பார்க்க முடியல. அங்கே இடம் கொடுத்துருக்காங்க வீடு கட்டுறதுக்கு. வீடு கட்ட நாளாகும். அங்கே இருக்கவும் முடியாது. இப்போ போய் ரொம்ப இதோட ரொம்ப மோசமாக இருக்கு இந்த இடம்.
ம் ம்
இப்போ போய் இருக்க முடியாது. வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுல தான் இருக்கீங்க.
இதில் தான் இருக்குங்க.
சம்பாதிக்கிறது வீட்டுக்கே சரியா போறதுனால வேற வீடு கட்டி போறது.
வேற இது இல்லை. சம்பாதிக்கிறது நான் அன்னைக்கு அன்னைக்கு போவேன்.
ம்
முந்நூறு நானூறு கிடைக்கும் வேலைக்கு போனால்.
ம்
போயிட்டு வர்றது இந்த பசங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு நான் அவனுக்கு அப்பப்போ ஆஸ்பத்திரி கூட்டி போகணும்.
ம்
எட்டு அவனுக்கு தடுமை நிறைய பிடிச்சி ரொம்ப முடியாமல் இருக்கேன். அதே மாதிரி இவனுக்கும் ஆஸ்பத்திரிக்கு அங்கேயும் இங்கேயும் போகணும். அதுக்கு.
இப்போ இதுல தான் இருக்கீங்க. முப்பது வருஷமா உங்க ஃபேமிலி ஃபேமிலி கரண்ட் கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, பாத்ரூம் கிடையாது, எதுவுமே கிடையாது. பின்னாடி ஏரி, இந்த பக்கம் ஆறு. ஆஹ் எந்த ஒரு வசதியுமே அடிப்படை வசதி கூட இல்லாம இந்த இன மக்கள் வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்களை தேடி வந்து கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோங்கிற இதுக்கு மேல கஷ்டப்படுறவங்க இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். உங்க மனசுல எல்லாமே வந்து ஐயோ நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த பாருங்க, பச்சை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எந்த ஒரு வசதி இல்லாம அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. காமிக்கணுங்கிறதுக்காக தான் நேரா வந்து உங்க எல்லாருக்கும் இதை காமிக்கிறேன். இதை விளையாடுவியா? கரண்ட் இருக்கா இல்லையா? ஆ?
இதுக்குள்ளதான் இன்னும் ஒண்ணுமே இல்லை. இதுல வந்து ஒண்ணுமே கிடையாது, வெறும் தார்பாய் தான். இதுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கான். வீட்டுல உள்ள ஜாமான பொருள்லாம் போதும், இவ்வளவுதான். இது வீடு பின்னாடியும் ஒரு பின்னாடியும் ஒரு ஓட்டை, எப்போ பூச்சி வரும் எது வரும்னு தெரியும். ஆனா இதுக்குள்ள இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படிக்கா அந்த வீட்டுல இருக்கீங்க?
இந்த வீட்டில் தான் இருபது வருஷமா இருக்கோம் நாங்கள்.
ம் பிள்ளைங்களை பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லையே, செவுரு இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ம். எதுவுமே இல்லை.
ம் ம் நிம்மதியா இருக்கீங்களா இல்லையா?
சோறாக்கி ரெண்டு மாதம் ஆகுது. ம். நிம்மதி நிம்மதி இல்லை.
ம் ம் மூணு நேரம் சாப்பிட்றீங்களா இல்லையா?
ஒரு நேரம் தான், ஒரு நேரம் தான்.
ம் ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? அப்ப அழக்கூடாது, இங்க பாரு, அழக்கூடாது, இங்க பாரு, இங்க பாருமா, அழாதீங்கக்கா, இங்க பாருங்க. கஷ்டங்கள் இருக்கும், ஆனா இதுல எப்படி வாழ்றீங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரியல. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இதுல வந்து ஒண்ணுமே கிடையாது, வெறும் தார்பாய் கூட இல்லை, இது கூட கிழிஞ்சுதான் இருக்கு. இதுக்குள்ளதான் இன்னைக்கு ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. மனசுல எவ்வளவு வலி வேதனை இருந்தா இதுல இருபது வருஷத்துக்கு மேல இன்னும் இங்கதான் இருந்துகிட்டு இருக்காங்க. அழாதீங்கக்கா, இங்க பாருங்க, சரியா பாப்பா, அழக்கூடாது, இங்க பாரு, அண்ணன் உனக்கு வேற ஏற்பாடு பண்ணி தரேன். ரொம்ப இவ்வளவு மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கிறது இன்னைக்கு நான் வந்து பாத்துட்டேன். கரண்ட் இல்லாம அடிப்படை வசதிகள் கூட இல்லாம கஷ்டப்படுறீங்க. இன்னைக்கு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் ஏற்கனவே ஒரு பூண்டிங்கிற ஏரியாவுக்கு நான் உதவி பண்ண, அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு மக்கள் இங்கே ஒரு மக்கள் எங்க இனத்து மக்கள் இருக்காங்க, அடிப்படை வசதிகள் கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களை போய் பாருங்க பிரதர். நாங்க நான் அதனாலதான் சரி இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போவோம்னு வந்து பார்த்தா எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல கூட மக்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப வேதனையாவும் இருக்கு. இன்னும் உங்களோட இதெல்லாம் வந்து அப்படியே வளராமையே இருக்கு. உங்களால வேற எங்கேயும் போக முடியாம இன்னும் இந்த இந்த பக்கட்டும் ஏறி இந்த பக்கத்து ஆறு நடுவுல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கிற நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களை பத்தி நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும். நான் உங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் நல்லது பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க வாழவே முடியாதுங்கிற இடத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க இப்பயும். உங்க எல்லாருக்கும் ஒரு நல்லது பண்ணணும், உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல வழி காமிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் வந்திருக்குது. உங்க என்ன தேவைகள் என்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
நாங்கள் வந்து இருபத்தஞ்சி காலத்து இருபத்தஞ்சி வருஷ காலகட்டத்தில் இந்த ஆசிரியர்களை வந்து எங்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தாங்க கிராமம்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி ஏதோ போவோம், பூமி மாடு ஓட்டிக்கிட்டு போவோம், இந்த கிடிக்கிட்டு மேலே வச்சுக்கிட்டு போவோம்.
ம் ம் ம்
ஏதோ இரநூறு நூறு ஐம்பது கிடைச்சா ஏதோ கொண்டாந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிட்டு மரத்தடியில் கடந்தோம்.
ம் ம்
கடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த உலகம் சமுதாயம் எங்கள் தாய் தாப்பெல்லாம் எங்களை வாழ விடலை.
ம் ம்
இந்த உலகம் என்ன எப்படி போகுதுன்னு எங்களுக்கு சொல்லி தரல.
ம் ம்
படிப்பு தெரியாது, அறிவு தெரியாது. அப்படி இருக்கும்போது எங்கள் தாய்ப்பெல்லாம் எங்கள் தாய்ப்பெல்லாம் இறந்து தங்கிட்டு நாங்களாக வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் அப்படி இருக்கும்போது எப்படி மொத்தம் ஒரு இடத்துல வந்து கூட்டமாக சேர்ந்தோம்.
ம் ம்
சேர்ந்ததுக்கு அங்கிட்டு ஏய் இப்படியே போட்டு நல்லா இல்லடா, நம்மளும் ஊர் அண்டி போவோம், நம்மளுக்கும் ஒரு ஊராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஊரில் தான் வந்து சேர்ந்தோம்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து ஆதியன் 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 இந்த ஆதியனங்கிறது பல விதத்தில் சேரும்.
ஆதி நில மக்கள். ஆ ம் ம் ம்
அங்க ஆதியங்கிறது மூணு கலை இருக்கு.
ம்
இந்த மூணு கலையில மொத கலை எங்க கலை தான்.
எந்த வசதியுமே இல்லையே. மூணு நேரம் எல்லாரும் முதல்ல சாப்பிட்றீங்களா?
இவரெல்லாம் போராடி எங்கள் மக்களை வளர்க்கறது. இந்த பூச்சி பாம்பு இந்த இடத்துல கரண்ட் இல்லாமல் ரொம்ப தொல்லப்பட்டீங்க.
ம்
இந்த டேரா இருக்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய புத்து, அந்த புத்து உடைக்கும் போது லட்ச லட்சமான பாம்புகள்
ம் ம் இங்கே ம்
கேட்குறீங்களா? இந்த ஊருக்கு வந்து இது சுடுகாடு.
ம் இப்போ இங்கே தான் நீங்கள் இருக்கு.
இந்த ஆத்துக்கரையில இது சுடுகாடு, எங்களுக்கு தெரியாது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த சுடுகாட்டில் பொழைச்ச இடத்துல எங்களுக்கு இடம் காட்டிட்டு நாங்கள் வந்து பொழைச்சோம்.
ம்
பொழைச்சதுக்கு அங்கிட்டு இந்த ஊரில் போய் கேட்டதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு வீட்டு வசதி இல்லை.
ம்
வீடியோவில் கேட்கும்போது எங்களை கரண்ட் வசதிக்கு பண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களால் நாங்களும் போராடுறோம்னு அவங்களும் ஆஃபீஸுக்கு எப்போ எங்கள் ஊரில் இலவசமான இடம் இல்லை, நீங்கள் அவங்கள பார்த்து இடம் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதுக்கு அங்கிட்டு இடம் எங்களுக்கு இப்போ தள்ளி கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க பட்டாலாம் கொடுத்துட்டாங்க
அவங்க கொடுத்துருக்காங்க. ம் ம் முதல்ல உங்களோட கஷ்டம் எல்லாமே பார்த்தோன்னே தெரியுது. உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கே என்னால் எதுவும் செஞ்சிட முடியாது. கண்டிப்பாக என்னை வெகு சிறை வெகு விரைவில் எவ்வளோ சீக்கிரமாக என்னால் உங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தரேன். வந்தோடனே நீங்கள் இப்போ மூணு நேரம் சாப்பிட்றதுலாம் கேட்டோன்னா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். முதல்ல எல்லாரும் வயிறார சாப்பிடுங்க.
சார்.
சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
ஒரு நாலு வார்த்தை பேசுங்க.
சரி பேசி.
மழையிலையும் வெயிலையும் சிரமப்பட்டு கஞ்சி குடிச்சு இந்த கஜா பயிருக்கு இந்த ஊர்ல நாலு பேர் இது நம்ம எங்களுக்கு நன்மையே செய்யாம இருந்தாலுமே அந்த இயேசுநாதர் கோயில் அந்த பள்ளிக்கூடம் திறக்க வந்து எங்கள் உயிர் தான் போயிருக்கு சார். எனக்கு
அதான் ஏதோ ஒரு வகையில் கடவுள் உங்களை காப்பாத்துற.
இந்த மரமெல்லாம் தாங்கி எங்கள் வீடு எல்லாம் அப்படி ஆத்திர கிடந்து சார். சார் அந்த அன்னைக்கு எங்கள் குளத்தெல்லாம் பாதி காணல, எங்கள் ஜாபஞ்சத்தை பாதி காணல. அன்னைக்கு அசால்ட்டா இந்த ஊர்ல இருந்திருந்தா எங்க இந்த சிட்டியில் படத்துல போச்சுமா எங்களை போச்சிருப்பாங்க சார்.
சரி கவலைப்படாதீங்க. அதான் கடவுள் ஏதாவது ஒரு வகையில காப்பாற்றுவார் மாறல, அந்த மாதிரி தான் நினைச்சுக்கோங்க.
அப்படியெல்லாம் பொழிச்சிருந்தேன் சார்.
கவலைப்படாதீங்க சரியா? இந்த நிலைமை மாறும், உங்க எல்லாருக்கும் இந்த நிலைமை மாறும். இப்படியே கடவுள் விட்டுற மாட்டாரு. கவலைப்படாதீங்க. உங்க முதல்ல எல்லாரும் வயிறார சாப்பிடுங்க. எவ்வளவு சீக்கிரம் உங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணி தர முடியுமோ நான் எவ்வளவு சீக்கிரம் பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். சரியா? இருபத்தேழு குடும்பம் இருக்குங்கிறீங்க. உங்க இருபத்தேழு குடும்பத்துக்கும் நன்மை கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துறேன். சரியா? யாருக்கும் எந்த மனசா வேணா எல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காக இதை நான் சொல்லிட்டு போறேன். இவ்வளவு கஷ்டத்துல இருக்கீங்க, உங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணுங்கிறக்காக முன் வந்திருக்கேன். அதை நல்லபடியா வாங்கி நல்லபடியா வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க. சரியா? முதல்ல வயிறார எல்லாரும் சாப்பிட்டுருங்க.